இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் ஏதோ ஒரு செயலில் இறங்கி நினைத்தவற்றையும் தேவைப்படுபவற்றையும் ஆசைப்படுபவற்றையும் செய்து கொண்டேதான் இருக்கின்றன. இதில் சந்தேகத்திற்கே இடமில்லை. அப்படி ஒரு செயலில் ஈடுபட்டு முழு மனதையும் செலுத்தும் பொழுதும் பொறுப்பற்ற நிலை வரக்கூடும். முழு மனதையும் செலுத்தாத பொழுதும் பொறுப்பற்ற நிலையானது இருக்கத்தான் செய்யும். வயது மூப்பு காரணமாகவும் பொறுப்பற்ற நிலையானது தோன்றக்கூடும். தெரிந்தே கூட பொறுப்பற்ற நிலையை உருவாக்க இயலும். நோய், வறுமை, அறியாமை, இயலாமை மற்றும் பல காரணங்களாகப்பட்டது பொறுப்பற்ற நிலையை கொண்டு வந்து சேர்க்கும். பொறுப்பற்ற நிலைக்கு அலட்சிய போக்கே காரணமாக இருந்தாலும் அலட்சிய போக்கு மட்டுமே காரணமாக அமைந்துவிடாது. அதையும் தாண்டி இவ்வளவு காரணங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. முதலில் முழு மனதையும் செலுத்திக்கூட எவ்வாறு பொறுப்பற்ற நிலையானது ஒரு செயலில் வரக்கூடும் என்று பார்த்தால், முழு மனதை செலுத்தி ஒரு செயலை செய்யும் பொழுதும் கவனச்சிதறல் ஏற்படக்கூடும். இந்த கவனச்சிதறலே பொறுப்பற்ற நிலையை ஏற்படுத்தும். முழு மனதை செலுத்தாத பொழுது பொறுப்பற்ற நிலை இருப்பது இயற்கைதான். ஆர்வமும் ஈடுபாடும் இல்லாத பொழுது முழு மனதையும் ஒரு செயலில் செலுத்த முடியாது. அப்படி மனமில்லாமல் ஈடுபடும் செயலில் சற்று பொறுப்பில்லாமல் போகும். துளி அளவு கூட பொறுப்பில்லாமல் போகும். மூன்றாவதாக, வயது மூப்பு காரணமாக பொறுப்பற்ற நிலையானது உருவாவதும் இயற்கை என்று சொன்னால் மிகையாகாது. இயற்கையாகவே வயது மூப்பு காரணமாக ஒரு செயலில் ஆர்வம் இல்லாமல் போக வாய்ப்பு உள்ளது. அப்படி ஆர்வமானது இருந்தாலும் கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது. தெரிந்தே கூட மனமானது நினைத்தால் பொறுப்பற்ற நிலையை உருவாக்கிவிட முடியும். அது எவ்வாறு என்று கேட்டால், ஒரு செயல் பிடிக்காமல் இருக்கும் பொழுது அந்த செயலில் பொறுப்பற்ற நிலையை கொண்டு வந்து செயலை முழுமையாக முடிக்காமல் விட்டுவிட முடியும். இது தெரிந்தே செய்யும் செயலாகும். செயற்கையாக பொறுப்பற்ற நிலையை உருவாக்கும் முறை என்று கூட கூறலாம். நோயும் கூட பொறுப்பற்ற நிலைக்கு ஒரு காரணம் என்று சொன்னால் மிகையாகாது.
நோய் என்பது சோர்வை உண்டாக்கும். உடலளவிலும் மனதளவிலும் சோர்வு ஏற்படக்கூடும். இதனால் மேற்கொள்ளும் வேலையில் கவனம் இல்லாமல் பொறுப்பற்ற நிலையும் நீடிக்கும். இது நெடுநாட்களுக்கு நீடிக்க வாய்ப்பில்லை. நோய் மற்றும் உடல் நலம் குன்றியிருக்கும் வரைதான் பொறுப்பற்ற நிலை நீடிக்கும். நோய் குணமாகி உடல்நிலை சீரான பிறகு செயலின் மீது கவனம் வந்து சேரும். பொறுப்பும் கூடிவிடும். வறுமையின் பிணி பொறுப்பற்ற நிலைக்கு வித்திடும் எனச் சொன்னால் மிகையாகாது. வறுமையிலிருந்து மீள வேண்டும் என்று பொறுப்பாக இருப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது வறுமையானது சிறுகச் சிறுக நகர்ந்து பிரிந்து செல்ல ஆரம்பமாகும். அறியாமை நிச்சயம் பயத்தை உண்டாக்கும். ஒரு செயலினைப் பற்றின முழு புரிதல் இல்லாத நிலைமையையே அறியாமை என்றழைக்கப்படும். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தைப் பற்றின முழு புரிதல் இல்லாமல் அறியாமையில் இருக்கும் பொழுது தேவையான இடத்தில் பொறுப்பாக இல்லாமலும் தேவையற்ற நிலையில் பொறுப்பாகவும் மனமானது நடக்கும். ஆக அறியாமையும் பொறுப்பற்ற நிலைக்கு ஒரு காரணமே. இயலாமை கூட பொறுப்பற்ற நிலையை கொண்டு வரும். முடியாத நிலையை இயலாத நிலை என்று கூறுவர். இதுவே இயலாமை என்று கூறப்படும். நோய், வறுமை, பிடிக்காத செயல், முடியாத செயல் போன்றவைகளும் இயலாமையிலேயே அடங்கும்.